சக்தி அம்மா வாங்க, சக்தி வாங்கம்மா. சக்தி ஏய் அம்மா அப்படி வாங்கம்மா. இருமுடி சக்திலாம் அப்படி வாங்க. சக்தி அங்க இருக்கு எல்லாம். இங்கெல்லாம் யாரும் வர சொல்ல மாட்டாங்க, அங்கெல்லாம் யாரும் கிடையாது. எல்லாம் ஃப்ரெஷ்ஷா வரீங்க. இப்ப வந்து சொல்றீங்க தப்பா சொல்றீங்க, ஏன் சொல்றீங்க? அங்க இருக்கு எல்லாமே. அம்மா அங்க இருக்குதுமா அது. இது வந்து இருமுடி சக்தி எல்லாம் இங்கதான் இருக்கு, அங்கதான் போனது. எத்தனை பேர் போறீங்க? இந்த பதினஞ்சு பேர் நீங்க பேசுங்க, அந்த கூட்டத்தை பத்தி நாங்க பேசிக்கிறோம். கொஞ்சம் ஓரமா வாங்க, இப்படியே நில்லுங்க. அம்மா அது கியூ இல்ல மாமா. அம்மா அவங்க கியூ இல்லம்மா, அவங்க தப்பா போறாங்க. நீ விப்பாமா கியூ லைன் இதாம்மா. கூட எப்படி பேசு. ஆ
அட பேசுனா பேசுனா ஆன் ஆயி ஆன் ஆயிடுச்சு ஆன் ஆயிடுச்சு.
ஏன் ஆன்ல வச்சுக்கிற?
ஆஃப் பண்ணுங்க.
இல்லடா, எதெல்லாம் ஆன் பண்ணிருக்கேன்?
இது பேசுனா
ஓம்சக்தி. இது அது இல்லடா, கையில பிடிச்சி ஆன் பண்ற மாதிரி இல்லையாடா.
ஆன் ஆயிடுச்சு. அதான் பட்டன் இருக்குது ஓன்ல.
ரெடியா ஆன் பண்ணி வச்சிருந்தா ஏதாச்சும் எல்லாத்தையும் இது என்னத்துக்கு இது
அவ்வளவுதான் அவ்வளவுதான்.
ரெக்கார்டா?
ரெக்கார்டு இருக்குது. பாய்க்கு யூஸ் பண்ணாங்க இதெல்லாம்.
அம்மா இருமுடி டோக்கன் வாங்காத எங்க போறா? வாங்கிட்டியா? அம்மா இருமுடி சக்திலாம் வாமா. அப்படி கை காட்டு, கை காட்டுறா அவங்களுக்கு, அவங்க கூப்பிட்றா. ஏ அந்த வண்டி அனுப்பிச்சுட்டுறா. அம்மா அம்மா இருமுடி சக்தியெல்லாம் இப்படிதாம்மா, இருமுடி சக்தியெல்லாம் இப்படிதான் போனோம்.
இல்ல கூப்பிடுறேன் போயிட்டே இருக்கிறாங்களா? ஏய் போ சொல்றேன், வேகமா போ சொல்றேன். அம்மா வயல் நிக்காத சக்தி உள்ள போ.
என்ன சொல் ஏங்க, என்ன சுத்த விடுறாங்க உங்களை? உங்களை சேஃப்டியா அனுப்பி சுத்த விடுறதா? போறவங்கள கூட கெத்துருவாரு போல இருந்தாலும் மக்களோட சேஃப்டியா நினைக்கிறது கிடையாது. ஆமா போவாங்க போ. ரெண்டு பக்தர்கள் காலை ஒடிச்சுது, அதனால தான் சேஃப்டியா விடுறாங்க. அதை புரிஞ்சுக்கிட்டே தான் உனக்கு. ஒரு ஆம்பளை பொம்பளைங்களை திசை திருப்புற நீ.
அம்மா இருமுடி சக்திலாம் எப்படி பாங்க? கியூ லைனு தான்.
சாமி பாக்குறதுக்கு நேரா போறாங்கண்ணா.
எதுமா
பாதி பேரு
யாரையும் விடலம்மா, அதான் பேசினுக்கிறாங்க.
அப்படிலாம் போய் தான் யாரும் விட மாட்டாங்க. அங்க
இல்ல, எங்க பஸ் ஆளுங்க சொல்றதுக்காக நேரா போறாங்க.
இருமுடி எடுத்துட்டு போயிட்டாங்களா?
போய் திரும்பி தான் வருவாங்க.
போயிட்டாங்கண்ணா.
இருமுடி எடுத்துன்னு எங்க போனாலும் திரும்பி இங்கே தான் வந்தாகணும். கியூ லைனு உள்ள ஸ்டாண்ட் பண்ணி இங்கே தான் அனுப்புவாங்க. அங்கெல்லாம் எது பண்ணாலும் அனுப்ப மாட்டாங்க. அதை தான் சொல்றேன் தெளிவா.
பாதி பேர் உள்ள போயிட்டாங்க.
முடியாதவங்க குழந்தை வச்சுக்கிறவங்க மட்டும் விடுவாங்கம்மா, மீதி யாரையும் விட மாட்டாங்க.
அம்மா இருமுடி சக்திலாம் வாங்க.
வாங்க வாங்க வாங்க, இப்படிதான் வாங்க. வாங்க எல்லாம் இப்படி வாங்க, இப்படிதான் வாங்க.
டேய் டேய் குலா, சுனில சுனில சுனில் கீழே இருங்க. அம்மா இருமுடி சக்தி அப்படியே வாங்க. அம்மா சக்தி வாங்க.
இப்படிதானா?
இரு வெயிட் பண்ணு.
குழந்தைங்களை கூட்டி போறாங்க ஒரே.
குழந்தைங்க நீங்க மட்டும் தான் இட்டுன்னு போக முடியும். வேற கூடலாம் யாரும் வர முடியாது. அங்கே போனீங்கன்னா அங்கே ஆட்டோவில் போயிட்டீங்கன்னா பத்தாம் நம்பர் கேட்டில் ஃப்ரீயாக உள்ளே போயிட்டு வந்துடலாம்.
பத்தாம் நம்பர் கேட்டா?
அவங்க போயிட்டு அவங்க இட்டுன்னு வந்துருவாங்க.
அப்படி போனா வர முடியாது. இன்னும் டைம் ஆகட்டும், இன்னும் அனுப்பல. உள்ள யாரும் அனுப்பல. அனுப்பாத நீ மட்டும் போனா நல்லா இருக்கும்.
வந்த வந்ததுலேருந்து கரெக்டாக இங்கே தான் வந்ததுலேருந்து இங்கே தான் மாட்டேங்கிறேன்.
புரியல.
எட்டரை மணி எட்டரை மணிலேருந்து.
ஆ ஆ நீ ஏன் ஃபர்ஸ்டே உள்ள போறது தானே? ஒரு கேப் கிடைக்கிறப்ப எடுத்துன்னு போயிடு.
அதான்
ஏன்னா ஒருத்தரா இருந்துச்சு எல்லாரும் தொல்லையா இருந்தது.
அதுதான் பார்க்குறேன் நான் வந்து.
ஹலோ சொல்லுப்பா. ஆ சரி. டிராக்டர்ல லாரிலையா? சரி ஓகே ஓகே. சரி வச்சிடலாம். சரி ஓகே சரி ஓகே. ஆ சரி ஓகே ஓகே ஓகே. உள்ள உள்ள இருக்குது ஆட்டோ. உள்ள போமா உள்ள போமா. ஆட்டோ உள்ள இருக்குது போங்க. என்னம்மா உங்க டோக்கன் இன்னும் வரலையா? எங்க தான் இருக்காங்க
போயிட்டாங்கண்ணா. இதுல எல்லாருங்கிறோம், நாங்க தானே அஞ்சு பேர் நின்னுட்டு இருக்கிறோம்.
அவங்க? டோக்கன் எங்க இருக்காங்க?
டோக்கன் வாங்கிட்டு அங்க போயிட்டாங்களாட்டுக்குது. நான் வாங்குற மாதிரி கொடுக்கலையே எங்களுக்கு.
உங்க டோக்கன் கொடுக்காதயா?
அதுக்கு தான் இப்போ ஃபோன் பண்ணா எடுக்க மாட்டேங்கிறாங்கண்ணா.
ஃபோன் பண்ணி கேளுங்க.
அதான் அதுல போயிட்டாங்க பாதி பேர்.
சரி போய் தேடி பாருங்க போங்க. போயிட்டு தேடி பாருங்க. அந்த லாஸ்ட் அந்த உணவு கூடத்துக்காக விட்டாங்கன்னா அப்படியே கூட போயிடுங்க போங்க.
சரி வா போலாம்.
போயிடுங்க. வரேன்ட்டாங்களா? வரேன்னு சொல்லிட்டாங்க. சரி அப்ப இங்கே நில்லுங்க. அவங்க ஏன் அழைச்சிட்டு இருக்க போறாங்க? இருங்க. டோக்கனாங்கம்மா.
அம்மா இருமுடி சக்திலாம் உள்ள போயிடுங்க.
பஸ் வருதுல்ல.
ஆ போ போங்க, கியூ லைன்ல போங்க. அதான் பாருங்க கியூ லைன். அதான் ஏக்கா, யார் முதல்ல இது அவங்களுக்கு தெரியாது, அவங்களோட ரோடை தான் பார்ப்பாங்க. நம்ம பிளாக் பண்ணி இங்க வழி அனுப்புறது அவங்களுக்கு தெரியாது. இல்லை அதெல்லாம் இந்த பஸ் மட்டும் அனுப்பிச்சுக்கோ, மீதி நிறுத்திடு.
தண்ணி வர இடத்துல உள்ள போறது அந்த வழியா தானே போகணும். கண்ணே பஸ் வெளியே வருது இல்ல, நம்ம அந்த இடத்துல ஒரு தண்ணி டேங்க் இருக்குது, அந்த இடத்துல இருந்து தான் போற மாதிரி இருக்குது. ஆமா கண்ணே, தண்ணி டேங்க் தான், தண்ணி டேங்க் தான் நிக்கிறோம்.
இதாம்மா போனா. அம்மா சக்தி கொஞ்சம் முன்னாடி போயிடுமா. அம்மா கொஞ்சம் தள்ளுமா சக்தி, அப்படி கொஞ்சம் தள்ளு.
வாங்கணும்ல, போய் வேஸ்ட்.
அம்மா உங்களை சக்தி அம்மா கொஞ்சம் தள்ளி நில்லு.
நீங்க நாங்க நிக்கிறோம். டோக்கன் எங்க சாமி வாங்கணும்?
வாங்கணும், அங்கே உள்ள போய் வாங்க. அம்மா உங்களை தான்மா சக்தி, கொஞ்சம் அண்ணாண்ட தள்ளுங்க.
இங்கிட்டு வாங்க. நீங்க எல்லாம் டோக்கன் வாங்கலன்னா
லைன் உள்ள போய் உள்ள போய் வாங்கிட்டு வந்துடும் டோக்கன். அது ஷெட்டு இருக்குல்ல, அது அடுத்த ஷெட்டு ப்ளூ கலர் ஷெட்டு இருக்குல்ல, ஷீட் போட்டு அது இருக்காம்மா, அது பக்கத்தில் போங்க.
அந்த ஓரமாவே போங்க, ஓரமா அந்த சைடே போங்க. போனா அங்க போனா முன்னத்திலே ரோட்டு மேலே இருக்கு. இங்கதானே போவாங்க.
உள்ள இருந்தா இருக்கு.
அம்மா வழி பிளாக் பண்ணாதீங்கம்மா சக்தி. அம்மா வழி விடுங்க, வர பஸ்ஸுக்கு வழி விடுங்க, ஓரமாக நில்லுங்க. டோக்கன் இல்லையா? டோக்கன் இல்லையா? இருமுடி டோக்கன்லாம் வாங்க, இருமுடி டோக்கன் வாங்கலாம் வாங்க சக்தி வாங்க. அப்படியே இரு சொல்றா, அப்படியே இரு சொல்றா. உள்ள சக்தி இப்படி வாங்க வா.
போயிட்டு
மாதம் மாதம் மாதம். அம்மா தூக்காதீங்க, அந்த சைடு போயிடுங்க, அந்த ஓரமா.
அம்மா நீ நீ நிக்கிற ஓரம் வந்துருங்க, நிக்கிற ஓரம் வந்துருங்கம்மா.
எப்போ லைவ் எதுனா செல்லு போறோம்னா அப்பதான்.
கிளம்புனாதாங்க இவங்க பின்னாடி வருவாங்க. பஸ்ல
அமுச்சுவிடு அமுச்சுவிடு. அம்மா வழி விடுமா, ஓரமா நில்லுமா, உள்ள வந்து நில்லுமா நேரில். சக்தி அம்மா, அம்மா சக்திமா, அம்மா நேரில் நில்லுங்க, உள்ள போயிட்டு. வெளியேற இங்க வா, அது வேணாம் எனக்கு, நீயே பேசு. அம்மா சக்தி, இருமுடி சக்தி இப்படியாம்மா, இப்படி வாங்க. கியூ லைன் தான் பாரு. வாங்க சக்தி வாங்கம்மா.
நானும் மாறிட்டே இருப்பேன். ஏமே அவனை பாருமா, ஆறாருமா. அதை நம்ம கூட்டி நேரம் அவனை பாரு, அவர் இருக்காங்களாண்டு. ஆளோட வர மாட்டாங்க. நான் அங்கே நம்ம அங்க போய் உட்காந்தோம்னா அந்த ஜனம்
இருமுடி சக்தியெல்லாம் இப்படி போயிடுங்க. டோக்கன் வாங்கலையா? எங்க இருக்காங்க? தலைவருக்காக வெயிட்டிங்ல இருங்க. கட்சி தலைவர் மாதிரியே இது, அவங்க உங்களுக்காக வெயிட் பண்ணோம்.
தேனே கேட்டு.
எங்க உங்க ஆளுங்க? கூட்டு போங்க அவங்கள. இருமுடிலாம் உள்ள போங்கம்மா. இருமுடி இல்லாதெல்லாம் இப்படி வந்துருங்க. வாங்க சார், வாங்கம்மா வாங்கம்மா.
நீங்களாம் இந்தாண்ட எங்களுக்கு ஓரமா மாலை போடாதீங்களா? ஓரமா நில்லுங்க, அந்த பக்கம் நில்லுங்க.
இருமுடி இல்லாதவங்களாம் இப்படி வந்துருங்க.
பாவம் எந்த மையம்
நேரப்பா நேரப்பாம்மா. அண்ணாண்ட போயிட்டு மாமா. இரு இரு இரு, அவங்க ஆளுங்க கிட்ட கூட்டு போயிட்டாங்க. இப்படி வந்துரு மாமா. சக்திமா அண்ணாண்ட போயிடணும். அண்ணா அண்ணாண்ட விட்டுருண்ணா.
சாமி சொன்னா நாங்க போயிடுவோம்.
இல்ல வண்டி வந்து திரும்பதில்ல, உங்க சேஃப்டிக்காக சொல்றேன்.
அந்த பக்கம் நின்னுட்டோமா?
ம் பண்ணிருக்கீங்க.
வா வா வா.
சரி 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 அம்மா சக்தி உள்ள போயிடுமா. ஆமா வந்த பாதை தான், பஸ்லாம் உள்ளதான் இருக்கும் பாரு. இரு இரு இரு, அனுப்பிச்சுடுறாங்க அனுப்பிச்சுடுறாங்க. இரு அனுப்பிச்சுடுறாங்க. சொல்லிட்டாரு, அவன் தான் அனுப்பிச்சிட்டாங்க. அவங்க இருமுடி இல்லாதவங்க நான் அனுப்பிச்சு விடுறாரு. ஆ. ஏய்.
ஏங்க வண்டி காமிச்சாங்க போன பக்கத்துல காமிச்சா பரவாயில்ல.